வணக்கம் மக்களே, இன்றைய வீடியோவில் நாம் பார்ப்பது சப்ஜா விதை. இந்த சப்ஜா விதை குளிர்பானங்கள் மற்றும் ஐஸ்கிரீம், ஃபலூடா, நன்னாரி சர்பத் போன்றவைகளில் பயன்படுத்தப்படுகிறது. இது உடலுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை தரும், சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்யும், மூலம், வயிற்றெரிச்சல், குடல் புண் போன்ற வியாதிகளை குணப்படுத்தும். குறிப்பாக vitamin A, vitamin C, vitamin K போன்ற சத்துக்கள் நிரம்ப உள்ளது. அதிகப்படியான நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டது. இதயத்திற்கு நல்ல ஒரு பாதுகாப்பாக உள்ளது. இவைகளை தினந்தோறும் அருந்தி வரும்போது உடல் நல்ல ஒரு குளிர்ச்சி அடையும். வயிற்றுச்சூடு, வெட்டச்சூடு போன்ற பிரச்சனைகள் இல்லாமல் உடலை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ளும். குறிப்பாக மூட்டு வலி வராமல் பாதுகாத்து கொள்ளும். எலும்பு தேய்மானத்தை சரி செய்யும். மேலும் தகவலுக்கு நமது Sanjay TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.